முஸ்லீம் மசூதிகளை இடிப்பது, தர்காக்களை இடிப்பது, முஸ்லீம் வீடுகளை இடிப்பது, இப்படியே போயிட்டு இருந்த அப்போல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க இந்துக்கள். பெரும்பான்மை இந்துக்கள் வந்து வாயை திறக்காமல் நமக்கு என்ன, முஸ்லீம்கள் தானே பாதிக்கப்படுறாங்க அப்படின்ட்டு இருந்தாங்க. கடைசியில் இப்போ வந்து என்ன ஆயிடுச்சு, மோடி என்ன பண்ணிட்டாப்புல, டெல்லியில் இருக்கக்கூடிய 1400 வருஷம் புராணம், அதாவது பழைய ஒரு கோவிலை வந்து இடித்து தரமட்டமாக்கியிருக்கிறாங்க. மக்கள் வந்து அங்கே பாருங்கள், இந்துக்கள் வந்து எவ்வளோ ஆக்ரோஷமாக அவங்க வந்து சொல்கிறாங்க.
पर मेरा सवाल मोदी जी से और योगी जी से है, हमने तो गलती कर दी आपको जिता के।
அங்கேயே அவர் என்ன சொல்கிறாப்புல, இது வந்து மோடியும் யோகியும் நாங்கள் தேர்ந்தெடுத்தோம், எங்களுக்கு ஏதாவது நல்லது செய்வாருண்டு.
हम तो योगी जी को मुख्यमंत्री बनाने के लिए बैठे थे और योगी जी आप ही गुरु गोरखनाथ जी का स्थान तोड़ने बैठे हो। गुरु गोरखनाथ जी आपको क्षमा करेंगे क्या?
ஆனால் பாருங்கள்,
ये कोई नहीं जानता।
அதாவது 1400 வருஷம் பழைய கோவிலை வந்து இடித்து தரமட்டமாக்கிட்டு ஆர்எஸ்எஸ்க்கு கார் பார்க்கிங் கட்டுறாங்க.
इनके लिए बांटने वाली सरकार है, इनके लिए कोई कानून नहीं है। आज योगी जी कहाँ है जब गुरु गोरखनाथ जी के स्थान को तोड़ा जा रहा है? मैं मोदी जी से पूछना चाहता हूँ, जब उन्होंने श्री राम मंदिर का निर्माण किया था, पूरे विश्व में उन्होंने अपनी फोटो दिखाई थी।
ஆர்எஸ்எஸ் உடைய அந்த பில்டிங்குக்கு கார் பார்க்கிங் தேவைப்படுது.
आज राम मंदिर टूट रहा है तो कहाँ पर आज ये फोटो क्यों पूरे विश्व में नहीं दिखाई जा रही जब ये राम मंदिर टूट रहा है?
அதை வந்து அதற்கு இடையூறாக இருக்கிறதுனால இந்த கோவிலையும் அதை சுற்றியுள்ள இருக்கக்கூடிய வீடுகளையும் இடிக்கிறாங்க.
सामने आरएसएस की बिल्डिंग है और ये हमारा मंदिर है। आरएसएस की बिल्डिंग इसमें भर चुकी है, इनको पार्किंग चाहिए।
அதில் வந்து ஒருத்தர் ஒரு ராம பக்தர் அங்கே இருக்கக்கூடியவர், அவர் சொல்கிறாரு, நான் இத்தனை வருஷம் இங்கேருந்து மோடிக்கு நான் 3 தடவை நான் ஓட்டு போட்டிருக்கிறேன்.
पार्किंग के लिए 1400 साल पुराना मंदिर जिसका इतिहास बना हुआ है, जिससे पूरा विश्व में अखंड भारत था, ये उस मंदिर को तोड़ा जा रहा है। श्री राम भक्तों को बस में बिठा के लेके गए और आरएसएस आज तक अपने कागज नहीं दिखा पाई और इन्होंने अपना बना
இங்கேருந்து ராம ஜென்ம பூமி நடந்தப்போ இங்கேருந்து நான் போய் அங்கே போய் அந்த விழாவில் போய் கலந்துக்கிட்டேன். அப்படி இருக்கக்கூடிய எங்களை வந்து வீட்டை இடித்து தரமட்டமாக்க சொல்கிறாங்க.
कार्यालय कोई नहीं तोड़ा। आरएसएस का जो कार्यालय बिना कागजों का बना हुआ है।
முதல்ல வீடை காலி பண்ண சொன்னாங்க அப்படின்ட்டு இவர் வந்து சொல்கிறாப்புல.
लेडीज को पकड़ा जा रहा है, पुलिस जेंट्स पकड़ रही है। आज दिन तक हमने ये नहीं देखा किसी लेडीज को चाहे पुरुष को मारा हो, फिर भी मारा गया।
இது எவ்வளோ பெரிய மோசக்கார ஆட்சியாக நடக்குது பாருங்கள். இந்துக்களுக்கே எதிராக இப்போ திரும்பி இருக்கிறாங்க.
सबने।
முதல்ல முஸ்லீம்களுக்கு தான் எதிரியாக இருந்தார்கள் இவங்க. இப்போ வந்து அதாவது ஒன்று ஒன்றா ஆட்டையப்பட வேண்டியது ஆர்எஸ்எஸ் உடைய அதாவது கட்டுப்பாட்டில் எல்லாத்தையும் கொண்டு வருது. அந்த அம்மாவை பாருங்கள், அப்படியே ஒரு பைத்தியம் முடிச்சது மாதிரி கதறாங்க அந்த கோயிலை இடிப்பட்டதுனால. எந்த அளவு அந்த கோயில் மேலே அவங்க பிரியம் வச்சுருப்பாங்க. அந்த போலீஸு கடுப்பு தாவல் எல்லாத்தையும் தடுத்துக்கிட்டு எல்லாம் போகிறத பாருங்கள். அந்த பக்தர்கள்லாம் எல்லாமே இந்துக்கள் தான். இப்போ என்ன சொல்கிறீங்க? இப்போ அதாவது இந்துக்களை காக்க வந்த ரட்சகன் அப்படின்னு சொல்லிட்டு மோடியை வந்து தூக்கி வச்சுட்டு கொண்டாடினீங்களே, முஸ்லீம்களோட வீடுகளை இடிக்கும் போது சந்தோஷப்பட்டீங்களே, இப்போ பார்த்தீங்களா? அப்போ தனக்குன்னு வரும்போது தான் அப்போ தான் தெரியுது நாம் பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டோமேட்டு. இது வரைக்கும் நடந்தாவது இருக்கட்டும், இனிமேலாவது முழிச்சுக்குங்க. மோடியும் அமித்ஷாவும் யோகி ஆதித்யநாத்தும் இந்து மதத்துக்கு எதிரானவர்கள், இந்து மதத்தை படுகுழியில் தள்ளக்கூடியவர்கள், இந்து மக்களை வந்து அதாவது என்ன சொல்கிறது, இளைஞர்களை வந்து வழிகெடுக்கிறாங்க. அத்தனை பேருக்கும் வேலை வாய்ப்பு ஒன்றுமே கிடையாது. கத்தி கபடா இதை வச்சுட்டே வாழ்க்கையை ஓட்டுறான். இதுதான் வந்து மோடி.